ஹாய்ங்க, எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். இந்த வீடியோவில் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணக்கூடிய விஷயம் big brother Bigg Boss program பற்றி தான். என்னடா நேத்திக்கு தான் பேச மாட்டேன் அப்படின்னு சத்தியமெல்லாம் பண்ண அதுக்குள்ளே திரும்ப ஆரம்பிச்சிட்டே அப்படின்னு கேட்காதீங்க. இது வந்து தனிப்பட்ட எந்த ப்ரோக்ராமை பற்றி கிடையாது. பிக் பாஸ் அந்த நிகழ்ச்சியை பற்றின விஷயங்கள் மட்டும்தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். உங்களில் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கக்கூடிய விஷயம்தான். இந்த ப்ரோக்ராம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் பிக் பிரதர் அப்படிங்கிற பேரில் நெதர்லாந்தில் ஆரம்பிக்கிறாங்க. ஜான் டி மோல் அப்படிங்கிறவர் தான் இந்த ப்ரோக்ராம் ஆரம்பிக்கிறாங்க. வெளி உலகத்திலேருந்து தனித்து வைக்கப்பட்ட ஒரு இருபது பேர் ஒரு மூணு மாதம் அல்லது ஒரு நூறு நாட்கள் அவங்க தனியாக இருக்கும்போது அவங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய மாற்றங்கள், அவங்க சந்திக்கக்கூடிய மனிதர்கள், அவங்க அந்த இருபது பேர் மட்டுமே சேர்ந்து ஒரு வாழ்க்கையை நடத்துகிறாங்க. அவங்களுக்குள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், சச்சரவுகள், அன்பு, பாசம், மோதல், சண்டை, இந்த மாதிரியான நிறைய விஷயங்களை பதிவு பண்ணி அதை சிறப்பாக தொகுத்து டெலிவிஷனில் ஒளிபரப்ப ஆரம்பித்தாங்க. அது அது வரைக்கும் இருந்த ரியாலிட்டி ஷோலேருந்து ரொம்ப வேறு மாதிரி இருந்துச்சு. அந்த கான்செப்ட் எல்லாருக்குமே பிடிச்சிருந்துச்சு. அதுவும் பொதுமக்கள் தான் ஓட்டு போடணும் அப்படிங்கிற விஷயம், நம்ம யாரை காப்பாற்றணும் யாரை காப்பாற்றக்கூடாது அப்படிங்கிறது எல்லாத்தையுமே பொதுமக்கள் கையில் கொடுத்தது அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு. அது எப்படின்னா, நெதர்லாந்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது சைஸ் டைம்லலாம் செல்ஃபோன்கள் அதிகமாக கிடையாது. ஸோ ஒரு குறிப்பிட்ட நம்பருக்கு மிஸ்டு கால் கொடுத்தா அவர் காப்பாற்றிடலாம். ஓட் பண்ணுறதுனாலும் மிஸ்டு கால் கொடுக்கணும், இல்லைன்னா அந்த நம்பர் போய் சொல்லணும். இந்த மாதிரியான பிளானிங்கில் தான் இருந்துச்சு. அந்த மாதிரியான செட்டப்பில் தான் அந்த ப்ரோக்ராம் நடந்துட்டு இருந்துச்சு. கிட்டத்தட்ட ரெண்டு கிலோமீட்டர் வரைக்கும் நீளமாக லைனில் நின்று அந்த மாதிரி ஓட் பண்ணியிருக்காங்க. அப்படின்னா அந்த ப்ரோக்ராம் அந்த மக்களை எவ்வளோ ஆர்வமாக்கியிருக்கு. இவங்க வெளில போயிடக்கூடாது அப்படிங்கிறதுல மக்கள் ரொம்ப ஆர்வமாக இருந்தாங்க. இவங்க வெளியில் போகணுங்கிறதுல ரொம்ப வெறியாகவும் இருந்தாங்க. ஸோ அந்த காலத்துலேருந்தே அக்கம் பக்கத்து வீட்டை எட்டி பார்க்கக்கூடிய அந்த புரணி அழகுதுங்கிறது உலகம் ஃபுல்லாகவே பிரசித்தியாச்சு. கிட்டத்தட்ட இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான நாடுகளில் இந்த ப்ரோக்ராம் நடந்துட்டுருக்கு. அடிப்படை கலாச்சார விதிகளை மீறுது அப்படின்னு எல்லா நாடுகள்லையுமே புகார் இருந்தாலும் எல்லா நாடுகள்லையுமே வெற்றிகரமான ஒரு ப்ரோக்ராம். வருஷத்தில் நூறு நாள் காத்திருந்து பிடிக்குதோ பிடிக்கலையோ திட்டிக்கிட்டே கூட மக்கள் பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக தான் இருந்துகிட்ருக்கு. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஆறு மொழிகளில் இந்த படம் இந்த ப்ரோக்ராம் நடந்துகிட்ருக்கு. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பிக் பாஸ் அப்படிங்கிற பேரில் தான் பண்ணுறாங்க. பட் பிக் பிரதர் தயார் நிகழ்ச்சியை தயாரித்து வழங்கக்கூடிய எண்டமால் சைன், அப்புறமா பாணி ஜெயின், இவங்க தான் எல்லா ப்ரோக்ராமையும் தயார் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இந்தியாவில் இந்திய கலாச்சாரத்துக்கு ஏற்ற மாதிரி, இந்திய மார்க்கெட்டுக்கு ஏற்ற மாதிரி நிறைய விஷயங்களை வளர்ச்சி தான் பண்ணுறாங்க அப்படிங்கிறது இருந்தாலும் அடிப்படையில் தனித்திருக்கக்கூடிய இருபது பேர் அப்படிங்கிறத மட்டும் எந்த விதமான மாற்றமும் பண்ணலை. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஹிந்தியில் தான் முதல்ல ஆரம்பித்தாங்க. அப்புறமா கன்னடம், பெங்கால், தமிழ், தெலுங்கு, மலையாளம் சொல்லி ஆறு மொழிகளில் இந்த ப்ரோக்ராம் போயிட்டுருக்கு. இதோட அடிப்படை என்னன்னு கேட்டிங்கன்னா, பிக் பாஸ் வீடு அப்படிங்கிறது ஒரு உலகமாக கட்டமைக்கிறாங்க. அதில் இருக்கக்கூடிய கண்டஸ்டன்ட் தான் மக்கள். அவங்கள வாய்ஸ் மூலமாக கட்டுப்படுத்தக்கூடிய பிக் பாஸ் வாய்ஸ் தான் கடவுள் அப்படிங்கிற கான்செப்ட் தாங்க. இதில் என்னென்னா, இதில் மற்றது இதில் வேணாலும் நம்ம முன்ன பின்ன சொல்லிக்கலாம். அந்த கடவுள் கான்செப்ட் மட்டும் நிஜமாகவே உண்மையாக தாங்க இருக்கும். ஏன்னா உண்மையிலையும் கடவுள் எந்த பிரச்சனைக்குமே துணை நிற்க மாட்டார். நமக்கு எவ்வளோ பிரச்சனை வந்துச்சுனாலும் கல்லூரி மங்கம் மாதிரி அமைதியாக தான் இருப்பார். அதே மாதிரி தான் பிக் பாஸ். நமக்கு என்ன பிரச்சனை, கண்டஸ்டன்ட்குள்ளே என்ன அடிதடி என்ன சண்டை நடந்தாலும் சரி அமைதியாக வேடிக்கை பார்ப்பார். அதே சமயத்தில் வீடு அமைதியாகவும் நல்லா சந்தோஷமாக சிரிச்சுட்டே இருந்தாலும் அவருக்கு பொறுக்காது. ஏதாவது ஒரு க போட்டி, ஏதாவது ஒரு விதி, ஏதாவது ஒரு சீக்ரெட் டாஸ்க்குன்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய நட்பையோ ஏதாவது ஒரு உறவையோ உடச்சி வர்றதுக்கு எல்லா வழியும் பார்ப்பார். ஆனால் அதே விஷயங்களை வார இறுதியில் இதெல்லாம் நீ செய்த பாவங்கள் புண்ணியங்கள்ங்கிற லிஸ்ட் போட்டு பண்ணுவாங்க. இந்த கான்செப்டை தான் பண்ண பண்ணிகிட்ருக்காங்க. இது கிட்டத்தட்ட நம்ம அடுத்த வீட்டை எட்டி பார்க்கக்கூடிய ஒரு ப்ரோக்ராம் தான். அதை நாம் ஆர்வமாகவே செஞ்சிட்ருக்கோம். கோடிகளில் புரளக்கூடிய ஒரு வியாபாரமாக தான் பிக் பாஸ் நிகழ்ச்சிகள் இருக்குது. எவ்வளவு எதிர்ப்புகள் இருக்கோ அதே அளவுக்கு ஆதரவும் இருந்துகிட்ருக்கு அப்படிங்கிறது நிஜம். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.